இந்தியா இலங்கை பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவையை மீண்டும் தொடங்க வேண்டும் என மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருப்பதாக அமைச்சர் எ வ வேலு கூறியுள்ளார். நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையில் உள்ள காங்கேசன் துறைக்கு பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவையை பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி தொடங்கி வைத்தார். இதற்கிடையே பருவநிலை மாற்றம் காரணமாக கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதியுடன் போக்குவரத்து சேவை நிறுத்தப்பட்டது. தற்போது சீதோஷ்ண நிலை சீரடைந்த பிறகும் இரு நாடுகளுக்கிடையே பயணியர் படகு போக்குவரத்து சேவை மீண்டும் தொடங்கப்படாதது இரு நாட்டு மக்களுக்கும் பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து நாகையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு, தற்போது கடலில் பயணிக்க சுற்றுலா பயணிகளுக்கும் வர்த்தகர்களுக்கும் சீதோஷ்ண நிலை சாதகமாக உள்ளதால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பயணியர் படகு போக்குவரத்து சேவையை மத்திய அரசு மீண்டும் விரைந்து தொடங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இது தொடர்பாக தமிழக சிறு துறைமுகங்கள் துறை சார்பில் மத்திய அரசுக்கு தாம் கடிதம் எழுதியுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார்.
காலதாமதமாக வேலைகளை முடிக்கும் ஒப்பந்ததாரர்களுக்கு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அபராதம் போடப்படுகிறது என அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கு வந்த புகார் என்று எடுத்துக்கொண்டால் ஐம்பத்தி ஆறு புகார் வந்து எங்களுக்கு வந்திருக்குது. அந்த ஐம்பத்தி ஆறு புகாரில் நெடுஞ்சாலைத்துறைக்கு, தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட சாலைகள் பதினேழு சாலைகள். அந்த பதினேழு சாலைகளை கரெக்டாக போட்டுருக்குறாங்க. அதுக்குரிய படங்கள்லாம் என்கிட்ட காட்டிருக்கிறாங்க. நம்ம சாலை என்கிற ஆப்பின் மூலமாக அந்த பதிவேடுகளும் முறையாக இருக்கிறதா என்று நான் பார்த்தேன். தமிழ்நாடு முழுதும் நான் சொல்லணும்னா என்னுடைய மானிய கோரிக்கை வருகிற பொழுது எல்லாம் மொத்தத்தையும் ஐம்பத்தி ஒரு டிவிஷனில் என்னென்ன நடந்திருக்குது, என்ன சமாச்சாரம்ன்றது ஒன்று. அதான் ஊக்குவிக்கிறோம் செய்கிறோம். அதே நேரத்தில் செய்யாதவர்களை அவர்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்துவதற்கு நான் பெனால்ட்டியும் போடுறோம். இந்த மாவட்டத்தை பொறுத்தளவு அது முறையாக அது மாதிரிலாம் பெனால்ட்டி போட்டுருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.